முத்தழகு துணி தச்சிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பூமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன தச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, மீனாட்சி பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு தச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, நம்ம குழந்தைக்கு பெரியம்மா வந்து உடம்பு தொடச்சிட்டு போனாங்க, நீங்கள் நம்ம குழந்தைய பார்க்கறதாவே இல்லை, ஆனால் உங்களுக்கு மீனாட்சி மேலே தான் பாசம் அதிகம், எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படியே முத்தழகு வராங்க. வெளியே பேச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. பேச்சுக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் மையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் வந்துட்டு பாப்பாவுக்கு பொட்டு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. நான் போய் பாப்பாவை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தோடனே அப்படியே கொஞ்சுறாங்க. என்ன செல்லம், என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது பேச்சு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, குழந்தைக்கு அம்மாவோட முகம் தெரிகிற நாள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக கொஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்காங்க தனம். அப்போ கரெக்டாக அவங்க வீட்டுக்காரர் வராரு. வந்தவொடனே வீடு ஃபுல்லாக தேடுறாரு, பணம் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்குறாங்க. இல்லை, எவ்வளோ பணம் இருக்கும், எங்கள் வீடு ஃபுல்லாக பணமே காணும், எங்கே வச்சிருக்க பணத்தெல்லாம், நான் குடிக்கிறதுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தனத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் பணம் கேட்பீங்க, குழந்தைய கொண்டு போய் விற்றதும் இல்லாமல் எங்கேயோ வீட்டு வேலை செஞ்சு அந்த பணத்தை வச்சு நான் வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த பணமும் உங்களுக்கு வேணுமா, அதை அழிக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவாமனை எடுக்கிறாங்க. அப்படியே கழுத்துலேயே வச்சு அப்படியே வெட்டி போட்டுருவேன், சாவடிச்சிடும், வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வெளியே தள்ளி விட்றாங்க. ஐயோ இவன் என்ன இப்படி பண்ணுறா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே வராரு. மீ தனம் பின்னாடியே வராங்க. வந்து அப்படியே நின்று பார்க்குறாங்க. உடனே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்ன குழந்தைய நான் கொடுத்தல, பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட கேட்குறாரு. என்ன அடிக்கடிக்கு நீ பணம் கா கேட்டுகிட்டே இருக்க, அதுக்கு தான் அன்றைக்கி நான் பணம் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன ஏடிஎம் மிஷினா நீ கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் கொடுத்த பணத்துக்கெல்லாம் குழந்தை கிடைக்காது, நான் குழந்தைய கொடுத்துருக்கேன்ல, நீங்கள் பணம் கொடுக்க தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கரெக்டாக தனம் ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்காங்க. ஓ, இவங்க கிட்ட தான் குழந்தைய கொடுத்துருக்காரா, கண்டிப்பாக என் குழந்தைய கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்தழகு அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராங்க. வந்து அஞ்சலி குழந்தைய பிடுங்குறாங்க. ஏய் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அப்படியே அஞ்சலி இழுத்து தள்ளி விடுறாங்க. எதுக்காக நீ குழந்தைய பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் என் குழந்தை, அதனால தான் நான் வாங்குறேன், இவங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, பொட்டு வைக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறது எல்லாமே கடமையை செய்யறது முத்தழகு. நீ மட்டும்தான் அம்மாவா, என்ன பண்ண, எங்கே போன, இப்போ போயிட்டு பார்லருக்கு போனியா, அழகுபடுத்திட்டு வரியா உன்னை, நாளைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் உனக்கா குழந்தைக்கா, நீ மட்டும் அங்கே பல பல பலன்னு இருப்ப, அந்த குழந்தை மட்டும் அப்படியே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இங்கே பாரு முத்தழகு, நான் சொல்கிறத கேளு, நீ பொட்டு வை, இவ என்ன பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு அஞ்சலி, ஏதாவது நீ பண்ண அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேச்சு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே அஞ்சலி மேலே போகிறாங்க. மேலே போனால் ரெஜினா பயங்கர கோவமாக இருக்காங்க.
என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதை ஏண்டி கேட்குற, பணத்தாலையும் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கானா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை, அந்த குழந்தைய வாங்கணும்ல, அவன் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பணம் கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. அப்படியாம்மா, என்னம்மா பண்ணுறது, கீழே என்ன தெரியுமா பண்ணுறாங்க பேச்சு, அவங்க ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திட்டாங்கம்மா, குழந்தைய என்னை தூக்கவே விடலை, அவங்களே எண்ணெய் தேய்ச்சிக்கிறாங்க, ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க, கேட்டால் முத்தழகு தான் குழந்தைய பார்த்துக்கிறாங்க, நீ என்ன பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ஆமாம், பேச்சுக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் முத்தழகை தான் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, உன்னை இங்கே ஒரு ஆளாக மதிக்கிறதே கிடையாது, நீ எதுக்கு போய் போய் திட்டு வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற, என் குழந்தை நான் கேட்டால் தப்பா, அதெல்லாம் விட்டுட்டு போ, ஏதோ முத்தழகு பார்த்துக்கிறாளா பார்த்துக்கிட்டோம் விடு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா.